ஏய், அந்த கலர் எனக்கு சுத்தமா மறந்துருச்சுப்பா. ஆக்டர் பூஜா இருக்காங்க இல்லையா, அவங்க நிறைய சாங்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் கட்டுவாங்க. Hi friends, welcome to Santhiya's kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஒரு ரிசப்ஷனுக்கு கிளம்ப போகிறோம். அப்படியே வந்து முகூர்த்தம் எல்லாமே வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரிசப்ஷனுக்கு பார்த்தீங்கன்னாங்க இந்த சாரியில் ஏதாச்சும் ஒன்று கட்டலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருந்தேன். எங்கள் வீட்டில் அதிகபட்சம் வந்து எல்லாரும் ஒரே சாரீ தான் சொல்லியிருந்தாங்க. ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சாரியில் வந்து எது நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தேன். எல்லாருமே வந்து இந்த சாரீ தான் வந்து சொல்லியிருந்தீங்க. எங்கள் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான் நல்லா இருக்கு, இதுதான் நீ ரிசப்ஷன் கட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் இதை தான் வந்து இன்னைக்கு வந்து கட்ட போகிறேங்க. சிஸ்டர் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கா. அவ வந்து நான் எப்படி பேசுகிறேங்கிறத வந்து பார்த்துட்டு இருக்கா. இப்போ வந்து ரெடி ஆகலாம். அப்புறம் நேத்ரா ட்ரெஸ் காட்டுறேன் உங்களுக்கு. பீரோலாம் கலைஞ்சு தாங்க இருக்குது, கொஞ்சம் வந்து கிளியராக அடுக்கல. அதனால நான் வந்து உங்களுக்கு பீரோ ஃபுல்லாக காட்ட போகிறதில்ல. நான் முதல்ல ட்ரெஸ் எடுத்துறேன். ட்ரெஸ் இங்கே இருக்கா? என் கண்ணுக்கு தெரியவே இல்லை நேத்ரா, எங்கே தான் இருக்கு? ஏய், அந்த கலர் எனக்கு சுத்தமாக மறந்துருச்சுப்பா. இது இருக்கு. இங்கே பாருங்க, ட்ரெஸ்ஸை வந்து அவ எடுத்து அங்கே வச்சிருக்கா, எனக்கு ஞாபகம் இல்லை. நேத்ராவது வந்து இந்த இந்த சோழி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன் எடுத்தப்போ. இதுதான் அவ வந்து போட போறா. இந்த லெஹங்கா நல்லா இருக்கு, ஸ்டிச் பண்ணி ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் வந்து அழகாக இருக்கும். இதான் அவள் ரெடி ஆகிட்டு எப்படி இருக்கான்ட்டு பார்க்கலாமா? இப்போ போயிட்டு நான் சாரீ மாற்றிட்டு வரேங்க, மாற்றிட்டு வந்து பார்க்கலாம். சாரீ கட்டிட்டுங்க. நீங்கள் அதாவது இன்னும் மேக்கப் போடாத முகத்தை பார்க்குறீங்க. லைட்டாக டச்சப்லாம் பண்ணிட்டு பார்த்தா தான் வந்து நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து டச்சப்லாம் பண்ணிட்டு வரோம். கம்பெனி டச்சப் போட்டு விட்டுருவீங்களே. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டர் பூஜா இருக்காங்க இல்லையா, அவங்க நிறைய சாங்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் கட்டுவாங்க. அவங்கள மனசுல வச்சுட்டு தான் இந்த சாரீ வந்து நான் செலக்ட் பண்ணேன். பேருந்தில் நீ எனக்கு ஜன்னல் ஓரம், அதுக்கப்புறம் அஜித் சார் கூட ஒரு பாட்டுலாம் வந்து இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் அழகாக போட்டிருப்பாங்க. அவங்களுடைய இந்த மாதிரி சாரீலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சில சாரீஸ்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது வந்து யாராச்சும் பார்த்து வச்சிருப்போம், அதை வச்சு ஆ அதே மாதிரி இருக்குன்னு இருப்போம்ல, அந்த மாதிரி எடுத்தது தான் இது. டச்சப்லாம் பண்ணிட்டு பார்க்கலாம். என் தங்கச்சியும் கூட வந்து லைட்டாக மேக்கப் போட்டு விட ரெடியாக இருக்கா? ரெடியாக இருக்கா லேடி? ஓகேவா? ஸோ இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டு வந்து பார்க்குறோம். ஓகே. என்னங்க என் தங்கச்சி தான் மேக்கப் போட்டு விடுவான்னு சொன்னால் நேத்ரா போட்டுட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? நேத்ரா வந்து நான் தான் போடுவேன்னு சொல்லி போட்டுட்டு இருந்தா. எனக்கு வந்து அவள் போட்டு விடுவாளாம், அவளுக்கு வந்து என் சிஸ்டர்ஸ் போட்டு விடுவாங்களாம், பேசி வச்சுக்கிட்டாங்க.
இந்த பாரு இங்க புஸ், இந்த பாரு இங்க புஸ். காந்த கண்ணழகி, உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பாக்குறேன். த பேக்ல புஸ்.
ரைட்ல புஷ் the left.
வீட்டு வாசப்படியை தாண்டதும் எதுவும் நிற்காதுங்க, ஸ்வெட்டிங் ஆகிடும், அப்படியே போயிடும். அதனால் லைட்டாக போடுமா, அது வேறு அசிங்கமாகிட்டு போகுது அப்படின்னு சொன்னால் லைட்டாக வந்து போட்டு விட்டுருந்தா எனக்கு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க வந்து எனக்கு போட்டு விட்டுருந்தா. நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேத்ராக்கு பார்த்தீங்கன்னா நான் தான் ஒருத்தர் ஹேர் ஸ்டைல் பண்ணுவேன்னு பண்ணிட்டு இருக்காங்க, ஒருத்தர் நான் லைட்டாக மேக்கப் போடுறேன்னு போட்டு விட்டுருக்காங்க. நேத்ரா அவ பங்குக்கு அவளும் நானும் கொஞ்சம் போடுறேன்னு போட்டுட்டு இருந்தா. எவ்வளோ சீக்கிரம் நம்ம பிளான் பண்ணி வேலையில் முடிச்சு ரெடியானாலும் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக கிளம்புற மாதிரி தான் இருக்குது. நின்று நிதானமாக ஒரு ஃபோட்டோஸ் கூட எடுக்க முடியல. நேத்ரா வந்து ரெடியாகி முடிச்சதுமே பார்த்தீங்கன்னா கார் வந்துருச்சு. குழந்தைய நிற்க வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும்னு நினச்சேன், முடியல. அவ்வளோ அழகாக மேக்கப் போட்டு விட்டா நேத்ரா எனக்கு, ஆர்டிஸ்ட் இல்லைங்கிற மாதிரி என் ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா எனக்கு எதுவுமே நிற்காது, உடனே ஸ்வெட் ஆகிடும், அதுக்கேற்ற மாதிரி தான் போட சொல்லியிருந்தேன். என் கணவர் பார்த்தீங்கன்னா அவருமே வந்து க்ரீன் கலர் ஷர்ட் போட்டு வந்தார். சரத்துமே க்ரீனில் போட்டிருந்தான். இவங்க வந்து நாங்கள் பேசி வச்சு இந்த தடவை பிளான் பண்ணல, இந்த கலர் தான் நீங்களாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களா போட்டு வந்தாங்க. அதுவும் நாங்கள் மூணு பேரும் மேட்ச் ஆகிட்டோம். நேத்ரா மட்டும் ஒரு பிங்க் ஷேடில் இருந்தால். அப்பாவும் வந்திருந்தாங்க. அப்பா ரெடி ஆகிட்டாங்க. எல்லாருமே ரெடி ஆனதும் காரும் வந்துருச்சு. அப்படியே பரபரப்பாக கிளம்பி வந்து நாங்கள் போயாச்சுங்க. திருமணம் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே தாங்க, வல்லக்கோட்டையில் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா முருகர் கோவில் இருக்குது அதே ஸ்ட்ரீட்டில் தான். கொஞ்சம் சீக்கிரம் போனால் கோவிலுக்கு போகலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப கூட்டமாகவும் இருக்கும், சீக்கிரம் வர முடியாது, அப்புறம் க்யூவில் நின்றுட்டு லேட் ஆகிடும். சரி ஓகே நம்ம இதை முதல்ல அட்டன் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக மண்டபத்துக்கே வந்து நாங்கள் போயாச்சு. நிறைய கூட்டம், அந்த இடமே லாக் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்ட்ரீட்டே வந்து கார் உள்ளே போகாது. அதனால நம்ம வந்து மெயின்லேயே வந்து இறங்கி அந்த ஸ்ட்ரீட் மட்டும் உள்ளே நடந்து போகிற மாதிரி இருந்தது. நடந்து போயிட்டு நம்ம அப்படியே ஃபுல்லாக வந்து ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அட்டன் பண்ணலாம். எல்லா ரிலேட்டிவ்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒன்றா வந்திருந்தாங்க. போகும்போதே நம்ம தெரிஞ்ச முகங்கள்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து உள்ளே என்ட்ரி ஆயாச்சு. அப்புறம் எங்கள் சரண்யா அக்காலாம் வந்திருந்தாங்க. அவங்க கூட ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு வீடியோஸ்லாம் பண்ணிவிட்டு அப்படியே எல்லாரையும் பார்த்து சிரித்து பேசிட்டு ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக போச்சு அந்த ஈவினிங் வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிலிருந்து பொண்ணை அழைச்சிட்டு வருவாங்க இல்லையா, அந்த நிகழ்வு வந்து நடைபெற ஆரம்பிச்சிருச்சு. பொண்ணு வந்ததும் அழகாக பார்த்தீங்கன்னா திருவிளக்கெல்லாம் அவங்க கையில் கொடுத்து ரிசப்ஷன் மூட் வந்து சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மேலே தாளத்தோட இரு மனங்கள் கூடும் திருமண நிகழ்வு இனிதே வந்து ஆரம்பமாயிடுச்சு. அப்படியே எல்லாரும் வந்து அவங்க கூடவே மேலே வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே வந்து மணமேடைக்கு எப்போ பொண்ணு மாப்பிள்ளை வருவாங்க, லாங்ல இருந்து வந்தவங்களாம் சீக்கிரம் வந்து கிஃப்ட் பண்ணிட்டு கிளம்பணும்னு காத்துட்டு இருப்பாங்க இல்லையா, நிறைய க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களாம் எல்லாரும் முடிச்சதுக்கப்புறம் வந்து நாங்கள் போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு விஷ் பண்ணிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சாங்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்து அதையும் ரசிச்சுட்டு நைட் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் கோவில் வந்து சீக்கிரம் மூடிடுவாங்க. சரி ஓகே நம்ம வீட்டுக்கு போயிட்டு மார்னிங் வந்து சீக்கிரம் வரும்போது பார்க்கலாம் அப்படி பிளான் பண்ணி இருந்தோம். எங்கள் நாத்தனார் பொண்ணு ரம்யா அவகிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன். நேத்ரா அப்புறம் ரம்யா, எங்கள் அக்கா சரண்யா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லைட் பிங்க்கும் ஒரு மெரூன் கலருமே வரா மாதிரி வந்திருந்தாங்க. இவங்களும் பேசி வச்சுக்காமே அந்த ட்ரெஸ் கோட் வந்து நல்லா இருந்தது. அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க.
The next day.
நான் ஒரு மூணு மணிக்கு எந்திரிச்சேங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு முருகருக்கு வந்து பூஜை எல்லாம் முடிச்சுட்டு, சாரி வந்து ப்ரீப்ளீட் பண்ணி வச்சதுனால டக்குன்னு கட்டி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் நேத்ராவை வந்து எழுப்பி விட்டேன், மேக்கப் லைட்டாக போட்டு விடுறேன்னு சொன்னா. நம்ம பூஜா சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அன்றைக்கி வீட்டுக்கு வந்தப்போ அவங்க தான் ப்ரீப்ளீட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து உங்களுக்கு அவங்களுடைய நம்பர்லாம் கொடுக்குறேன்ப்பா. கடகடன்னு ரெடி ஆகிட்டு ஓடியாச்சுங்க. ஏன்னா காருக்கு ரெடியாக வந்து நின்றுட்டு இருந்து சாமி கும்பிட எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வல்லக்கோட்டை போனதுமே நாங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி கோவிலுடைய கோபுர தரிசனம் தான். சுவாமியை வந்து கோபுர தரிசனம் பண்ணிட்டு மண்டபத்துக்கு போயிட்டு திருமண நிகழ்வை பார்த்துட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து நிறைய டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ பிளெஸ்ஸிங்கான விஷயமே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம திருமண நிகழ்வை முடிச்சிடலாம். போகும்போதே பார்த்தீங்கன்னா காசி யாத்திரை நடந்துட்டு இருந்து அது வந்து முடிச்சதும் அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு மணமேடையில் உட்கார வச்சு ஐயர் மந்திரம்லாம் ஓதுவாங்க இல்லையா, அந்த இது போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து திருமண நிகழ்வு வந்து நடந்து முடிஞ்சது. மணமக்களை வந்து நாங்கள் ஆசீர்வாதம் பண்ண மாதிரி நீங்களும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க, அவங்க வந்து நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமண நிகழ்வெல்லாம் பார்த்து முடிச்சதும் என் ஹஸ்பண்ட் வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்துருங்க என்ன, இல்லை இல்லை நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சே முக்கா போல் வந்து நாங்கள் கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க. அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. போகும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, நம்ம இத்தனை நாள் வந்து ரொம்ப கடுமையான விரதம் கூட இருக்கல. நான் ஒரு வேளை சாப்பிடாம இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம், என்னால் இருக்க முடியாது. பன்னெண்டு மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்துட்டு நான் அதுக்கப்புறம் சாப்பிட்டுடுவேங்க. எனக்கு எனக்கே இவ்வளோ பிளெஸ் பண்ணும்போது சாப்பிடாம கடுமையாக விரதம் இருக்கும் எவ்வளோ பிளெஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். கோவிலுக்கு போகும்போதே என்னவோ தெரியல, என்னை மீறி ஒரு ஆனந்தம் அப்படி இருந்தது. உள்ளே போகும்போது கூச்சம்லாம் இல்லை, ஒரே அரோகரா அரோகரான்னு கத்திக்கிட்டு சுவாமிக்கு ஒரு மாலை வாங்கிட்டு போயிட்டு இருந்தேன். எப்போவுமே கூட்டமாக இருந்தால் சாமிக்கு வந்து போட மாட்டாங்க. கொடுத்த அண்ணா கிட்ட சொன்னேன், கொஞ்சம் போட்டுறீங்களா, நான் கண்ணில் பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க அந்த மாலையை வாங்கி அழகாக முருகருக்கு போட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் அப்படியே நின்னேன். அவ்வளோ கூட்டம் இருந்தது. போங்க போங்கன்னு தான் சொல்லுவாங்க எப்போவுமே, எதுவுமே சொல்லலை. நல்லா சுவாமி தரிசனம் ராஜ அலங்காரத்துல இருந்தாங்க. அப்படியே ஐயனை வந்து தரிசனம் பண்ணிட்டு ஒரு ஆனந்த கண்ணீர் நமக்கு வரும்ல, அது ஒரு திருப்தி. இத்தனை நாள் நான் இருந்தேன், அதுக்கு எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பலனே அந்த மூணு நிமிஷம் தரிசனம் தாங்க எனக்கு மிகப்பெரிய தரிசனம். ஏன்னா எல்லாருமே டக்கு டக்குன்னு போங்க போங்கன்னாங்க, எதுவுமே சொல்லலை. இன்னும் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வள்ளி தெய்வானை அம்மாவோட ஐயனை பார்க்க அவ்வளோ வந்து அற்புதமா இருந்தார். அதுவும் ராஜ அலங்காரத்துல சுவாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மூணு முறை பார்த்தீங்கன்னா கோவில்ல எல்லாருமே சுத்தி வந்திருந்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் விடிய காலம்ல கோவில் பார்க்குறேன். சுத்தி வந்துட்டு எல்லா சுவாமிகளையும் கும்பிட்டுட்டு அவ்வளோ ஒரு மன நிறைவா இருந்தது. அதை என்னால் வார்த்தையாலவே சொல்ல முடியலைங்க அந்த உணர்வை வந்து. அதுக்கப்புறம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, எனக்கு வந்து ப்ரே பண்ணிக்கோங்க, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குக்கா, எனக்கு இதை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவே கோவிலுக்குள்ள உங்க எல்லாரையுமே நினச்சி ஒரு நிமிஷம் நான் அந்த ஞாபகம் டக்குன்னு வந்துருச்சுங்க. நீங்க சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நான் வேண்டிக்கிட்டு வந்தேன். எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரே பண்ணிட்டு இருக்கேன். முருகப்பெருமானுடைய தரிசனத்தை நீங்க எங்க இருந்தாலும் வந்து இந்த வீடியோவில் கண்டு மகிழ்வீங்கன்னு மனசார நினைக்கிறேங்க. நீங்களும் என்னோட சேர்ந்து திருமண நிகழ்வையும் முருகருடைய தரிசனையும் பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thank you.